காய்ஸ், நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம மணியை நீங்கள் ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. ஓப்பன் ஆயிடுச்சு மீன்ஸ் நம்ம வித்ட்ரா ஆப்ஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அதை பற்றி இன்றைக்கான தெளிவான ஒரு வீடியோவில் தான் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும், என்ன ப்ரோ அமௌண்ட் எடுக்க முடியலையா அப்படி இப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட்டாக இருக்கும். அதை பற்றி இன்றைக்கான வீடியோவில் தெளிவாக பார்க்குறோம். ஸ்கிப் பண்ண பாருங்கள், அப்புறம் தெளிவாக புரியும். சரிங்களா? அதை பற்றி நம்ம எம்டி சார் நிறைய சொல்லியிருக்காரு, அதை பற்றியும் தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லோரும் நம்ம சேனலை செக் பண்ணிட்டு இருப்பீங்க. நம்ம எம்டி சார் பேசுனா நெக்ஸ்ட் டே அல்ல இல்லாட்டி அவரோட சொன்ன தகவலை நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம யூடியூப் சேனலில் சொல்லிகிட்டு இருக்கோம். உங்களுக்கு அது ஏதோ எம்டி சார் சொன்னது புரியல, எதை பற்றி சொல்கிறாருன்னு தெரியல அப்படின்னா நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க சொல்கிறத நம்ம தெளிவாக வந்து நம்ம யூடியூப் சேனலில் தெளிவாக சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணுன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்கும் நம்ம சேனலை ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். அப்போ தான் வந்து எல்லாத்துக்கும் மணியை நீங்கள் வந்து கரெக்டாக கிடைக்கும். இல்லாட்டி பணம் கரெக்டாக கிடைக்காது. சரிங்களா? சும்மா ஃபன்னுக்காக தான் கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம சேனல் பார்த்தா மட்டும் தான் கிடைக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் நிறையா பேர்த்துக்கு வந்து எப்படி இந்த டைமில் எப்படி அமௌண்ட்டு கொடுக்குறாங்க, எந்த மாதிரி கொடுக்குறாங்க, யார் யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்றத பற்றி சொல்லியிருக்காரு. அது நான் தெளிவாக சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு இடத்துல கொஞ்சம் தண்ணி வருது. அந்த தண்ணியை வந்து ஒரு ஒரு ஆளுக்காக விட்டால் தான் எல்லாத்துக்கும் போகும். ஒரே டைம் எடுத்து விட்டால் நிறைய வேஸ்ட் ஆகி போயிடும். சரிங்களா? அந்த மாதிரி இப்போ வந்து ஒரே டைமில் விட்டால் கம்பெனிக்காரங்களுக்கு பிரச்சனை வரும். இன்னும் ஒரு 2 மாதம் 3 மாதம் இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்களே, நம்ம ஆப்பில் லோன் வாங்கி நிறைய பேர் போட்டிருக்காங்க, அதுக்காக கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எம்டி சாரு ஒரு பிளான் பண்ணி அப்படி தான் இந்த மணியை நீங்கள் வந்து கொடுக்குறாங்க. அதில் என்ன ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னா, இப்போ நம்ம வந்து opening member, BM member, gold, diamond, crown இந்த மாதிரி 5 இதுக்கும் தெளிவாக பிரித்து கொடுத்தாலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியாவில் இருக்காங்க. இப்போ வந்து ஓப்பனிங் மெம்பருக்கு ஒரு 5ஆந்தேதி 6ஆந்தேதியிலேருந்தே சொல்லிட்டாங்க. அப்போயே வித்ட்ரா போட்டுருங்க, கண்டிப்பாக அடுத்த வாரம் வியாழன் வெள்ளி வந்துடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சப்போஸ் வியாழன் வெள்ளி என்னென்னா, வியாழன் வெள்ளிக்கு வந்ததுக்கப்புறம் எம்டி சார் வந்து கண்டிப்பாக வீடியோ போடுவார். நம்ம சேனல்லையும் வீடியோ வரும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து நம்ம பிஎம் மெம்பருக்கு கொடுக்குறாங்களா இல்லை கோல்டு மெம்பருக்கு கொடுக்குறாங்களா அப்படின்னு தகவல் இன்னும் சொல்லலை. கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்லுவேன். நம்ம வீடியோக்கு வாட்ச் பண்ணுங்கள். என்னை பொறுத்தவரை பிஎம் மெம்பரு, அடுத்தது கோல்டு, அப்படி தனித்தனியாக ஒரு ஒரு வாரம் விட்டு கண்டிப்பாக வந்து பணம் கொடுப்பாங்க. வீடியோ பார்த்துட்டே இருங்க, மணி ஏர்ன் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக வந்து காசு வீணாக போகாது. நம்ம எத்தனை நாள் பார்த்த வீடியோவுக்கு அத்தனை அமௌண்ட்டும் கண்டிப்பாக நமக்கு கிடச்சிரும். சரிங்களா?
கரெக்டாக இருக்கும். நம்ம மணி ஃப்ளோயிங் மட்டும் ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது, அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. இந்த கண்டென்ட் வந்து நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக வந்து இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், அவங்க கண்டிப்பாக பார்க்கட்டும். ஷேர் பண்ணுறது மூலமாக ஒரு 4-5 பேர் தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுப்பாங்க. இப்போ பணம் போச்சே போச்சுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் ஒரு ஆறுதலாகவும் ஒரு உண்மையான ஒரு சம்பவமாகவும் இருக்கிறனால நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா அவங்க கொஞ்சம் கான்ஃபிடெண்ட்டாக இருப்பாங்க. சரிங்களா? சரி கைஸ், இன்றைக்கான வீடியோவில் வந்து நான் சொல்ல வேண்டியதை வந்து சொல்லிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது, சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது நம்ம ஆப்பு மூலமாக அதை பற்றி சொல்லுங்கள். சப்போஸ் யாராவது இந்த மணி ஏர்னிங் பிளானிங்கில் ஏதோ ப்ராப்ளம்ஸ் இருக்குது ப்ரோ அப்படி இப்படின்னா கூட கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் மெசேஜ் பண்ணுங்கள். மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் ரிப்ளை பண்ணிடுறேன். இல்லாட்டி நான் கீழே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பார்க்குறேன். கால் மட்டும் யாரும் பண்ண வேணாம். பண்ணுற மாதிரி இருந்தால் ஈவினிங் 5 o'clock மேலே பண்ணுங்கள். அவ்வளோதான் கைஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். மோஸ்ட்லி யாராவது ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து கீழே இருக்கிற நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக ஜாயின் பண்ணி தந்தாரும். சரிங்களா? வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். எல்லா நாளுமே நம்மளது வீடியோ வருதா இல்லையான்னு தெரில. ஆனால் எம்டி சார் வீடியோ போட்டால் அடுத்த நாள் கண்டிப்பாக வரும். அது இல்லாமல் இன்றைக்கி ஏன் வீடியோ போடுறேன் அப்படின்னா, மணியை நீங்கள் என்ன பண்ணுறது எப்படி பண்ணுறது நிறையா பேர்த்துக்கு தெரியல. அதுக்காக தெரியறதுக்கோசரம் தான் கண்டிப்பாக இன்றைக்கான வீடியோ போட்டதுக்கு காரணமே அதுதான். சரி காய்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye guys.